அனைவருக்கும் வணக்கம். பல்லி அப்படிங்கிறது சாதாரணமாக நம்ம எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தாங்க. ஆனால் வீட்டில் இந்த மாதிரியான பல்லியை பார்த்தீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகம் வரும் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க. அதே போல் கண்டிப்பாக பல்லியை நீங்கள் இந்த இடத்துல எல்லாம் பார்க்கக்கூடாது, அது நமக்கு சங்கடத்தை கொடுக்கும் அப்படின்னும். அதே போல் எந்த திசையில் பல்லி சத்தமிடுதோ அதை பொறுத்து கூட நமக்கு பலன்கள் மாறுபடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லியை பற்றி இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம முன்னோர்கள் இந்த பல்லியை வைத்து சொல்லியிருக்காங்க அப்படின்னா இது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதாவது ஒவ்வொரு விஷயங்கள் நாம் பார்க்கக்கூடியதுலையும் கண்டிப்பாக ஒவ்வொரு காரண காரியங்கள் இல்லாமல் நம்ம முன்னோர்கள் கடைபிடித்திருக்க மாட்டாங்க. அந்த வகையில் நம்ம வீட்டில் பல்லிகள் இருக்கிறதால நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், அல்லது இந்த மாதிரி பார்த்தா கெடுபலன்கள் நடக்குமா, இது எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த கடவுள் யார், அந்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிட்டுருங்க. அதே போல் மகாலட்சுமி தாயை போற்றி என்ற வாசகத்தையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடம், ஜாதகம் இதெல்லாம் நம்ம பார்க்குறதால கண்டிப்பாக இப்போ நமக்கு நேரம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, நாம் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை புதிதாக தொடங்கலாமா வேண்டாமா, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அப்படி நமக்கு இப்போ நேரம் சரியாக இருக்கா, நாம் இதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களால் நேரில் போய் பார்க்க முடியல அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ பல்லிகளை பற்றி பார்த்துட்டு இருக்கோங்க. சில மாநிலத்தில் பல்லியை சில பேர் கடவுளாகவே வழிபாடு செய்துட்டு வராங்க. பல்லி மகாலட்சுமியினுடைய அம்சம் அப்படிங்கிறது நம்மளுடைய சேனல்லையே நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். இப்படிப்பட்ட பல்லி நம்மளுடைய உடல்ல எங்கே விழுந்தா என்ன மாதிரியான பலன் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். முக்கியமாக எந்த திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டால் நமக்கு இந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். குறிப்பிட்டு எல்லா வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு உயிரினம் தான் இந்த பல்லி. இது ஒலி எழுப்பக்கூடிய சக்தி கொண்டது. ஊர்வன வகையை சேர்ந்த இந்த பல்லி ஒலி எழுப்பக்கூடிய சக்தி மற்ற உயிரினங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஊர்ந்து செல்லக்கூடிய உயிரினங்களில் சத்தம் எழுப்பு எழுப்பக்கூடியது இந்த பல்லிக்கு அதிகமாக இருக்குது. அந்த வகையில் இயற்கையான சூட்சமத்தை உணரக்கூடிய தன்மை இந்த பல்லிக்கு உண்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால தான் பல்லியினுடைய சத்தத்திற்கும் அதை மேலே விழுவதால் ஏற்படக்கூடிய பலன்களுக்கும் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம்.
ஜோதிட ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது பல்லி நம்மளுடைய உடலில் ஊறுவது நம்மளுடைய வீட்டில் நேர்மறை சக்தி நிறைந்திருப்பதை மறைமுகமாக காட்டுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நாம் குழப்பமான சூழ்நிலையில் என்ன நடக்குமோ அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்தை நினைக்கும் போது, நல்ல விஷயங்கள் பேசிக்கொண்டு இருக்கும்போது அந்த நேரத்தில் பல்லிகள், அதாவது கெவளி சத்தம் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. கேட்கும்போது அந்த விஷயம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னும் இது மரபில் இருக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் சில மாநிலங்களில் கடவுளாக வழிபாடு செய்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஏன் நம்மளுடைய தமிழகத்திலேயே பள்ளிகளுக்கு சிலைகள் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய கோவில்களும் இருக்குது. சரி, இப்போ எந்த திசையில் இருந்து சத்தம் போட்டால் என்ன மாதிரியான பலன் அப்படின்னு பார்க்கலாம். பல்லி கிழக்கு நோக்கி இருந்தா இருந்தபடி சத்தம் எழுப்புனா அசுப செய்தி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய வீட்டுக்கு நல்லது கிடையாது. அதே சமயம் பல்லி மேற்கு பக்கமாக நோக்கி இருக்கும்போது சத்தம் எழுப்பினா வீட்டிற்கு வரக்கூடிய கெடுதல்களை கெடுதல்களை இந்த பல்லி நம்மக்கிட்ட சொல்லி எச்சரிக்கை கொடுக்கிறது அப்படின்னும், தெற்கு திசையாக இருப்பின் எதிர்பாராத தோல்வியும் எதிர்பாராத விரயமும் உண்டாகும் எனவும், அதுவே வடக்கு திசையில இருந்து ஒலி எழுப்புமாயின் நம்மளுடைய வீட்டில் எதிர்பாராத சுப செய்தி வரும் என்பது நம்பிக்கையா இருக்கு. பல்லி விழுவதால் ஏற்படக்கூடிய பலன்களை பற்றி நிறைய சொல்றாங்க. அது என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். பல்லி தலையில விழுந்தா கெட்ட நேரத்தை எச்சரிப்பதற்கான அறிகுறி அப்படின்னு நம்பப்படுதுங்க. நெற்றியின் மீது பல்லி விழுந்தா நல்ல சகுனமா பார்க்கப்படுது. அதுவே தலைமுடியில விழுந்தா நன்மை நிகழும் அப்படின்னும், நம்மளுடைய உடலின் இடது கை அல்லது இடது காலில் பல்லி விழுந்தா அன்றைய தினம் முழுவதுமே மகிழ்ச்சியாக அமையும் எனவும், அதுவே வலது பக்கத்தை அல்லது வலது காலில் பல்லி விழுந்தா உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதே போல பல்லி விழுந்ததும் செய்ய வேண்டிய உங்களுடைய பரிகாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கை கால் வாய் எல்லாவற்றையும் நாம் தூய்மையாக கழுவிக்கணும். நம்ம உடல் மேலே எந்த பாகத்தின் மீது பல்லி விழுந்தாலும் உடனே குளிச்சிடுறது ரொம்ப நல்லது. குளித்த பிறகு அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று கடவுளை மனதார வேண்டி வர வேண்டியது சிறப்புங்க. கோவிலுக்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டிலேயே கூட விளக்கு ஏற்றி கடவுளை வழிபட்டு பல்லி விழுந்தா எந்த கெட்ட செயலும் நடந்துவிடக்கூடாது என பிரார்த்தனை செய்யணும். சிலர் தங்கம் மற்றும் வெள்ளியால் செய்யப்பட்ட பல்லியினுடைய சிலையை தொட்டு வணங்குவாங்க. இந்த பல்லிகளை வணங்கினா வருங்காலத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட நீங்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இதே போல் மேலும் பல்லியை பற்றி என்னெல்லாம் தகவல்கள் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நம்ம மேலே இந்த யாருக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பல்லியை பார்க்குறது சுபம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது கருப்பு பல்லியாக இருக்க முடியாது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கருப்பு பல்லி ஒரு நல்ல அறிகுறி கிடையாது. குறிப்பாக வீட்டில் பூஜை அறைக்கு அருகில் கருப்பு பல்லி இருக்கிறது அசுபத்தை குறிக்குது. இது நிதி இழப்பு அல்லது பிற பிரச்சனைகளுடைய அறிகுறியாகவும் சொல்லப்படுது. உண்மையாகவே பல்லி லக்ஷ்மி தேவியினுடைய சின்னம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கருப்பு பல்லி லக்ஷ்மி தேவியை குறிக்காது. இதனால் வீட்டிலோ அல்லது பூஜை அறையின் அருகோ கெட்ட சகுனமாக கருதுதல் வேண்டும் அப்படின்னு இந்த கருப்பு பல்லியை பற்றி சொல்கிறாங்க.
வீட்டு வாசல்ல பல்லியை பார்க்கறது ரொம்ப நல்லதுன்னு பார்த்தோம். லக்ஷ்மி தேவி பல்லி பிடிப்புல உங்க வீட்டுக்குள்ள நுழைவாள் அப்படிங்கிறது அர்த்தம். வீட்டில் பூஜை செய்யும் இடத்துல பல்லியை பார்க்கறது சுபராசியாக கருதப்படுது. வீட்டில் செழிப்பு அதிகரிப்பதற்கான அறிகுறி, எதிர்காலத்தில் நீங்கள் சிறந்த நிதி ஆதாயங்களை பெறுவீங்க என்பதை குறிக்குது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டில் பூஜை அறையில் பல்லி இருந்தால் லக்ஷ்மி தேவி ஆசீர் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்டதாகவும் கருதப்படுது. நம்ம வீட்டில் ரெண்டு பல்லிகள் ஒன்றாக காணப்பட்டாலும் கவலையே பட தேவையில்ல. அசுபத்திற்கும் சுபத்திற்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் ரெண்டு பல்லிகள் ஒன்றோடு ஒன்று சண்டையிடுவது போல கண்டோம் அப்படின்னா அது நமக்கு மோசமான அறிகுறியாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் பல்லி சண்டை அல்லது பல்லிகளுடைய பொருத்தம் வீட்டில் நோய்க்கான அறிகுறி அப்படின்னும், இது குடும்பத்தில் நோய் மற்றும் சண்டைகளை குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஜோதிட மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி பல்லி கீழே விழுறது ஒரு அசுப அறிகுறி. பல்லி மீண்டும் மீண்டும் தரையில் விழுவது அந்த வீட்டுக்கு நல்லது கிடையாது. குறிப்பாக ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் மீது பல்லி விழுவது பல சுப மற்றும் அசுப விளைவுகளுடைய அறிகுறியாக சொல்கிறாங்க. தரையில் பல்லி ஊர்ந்து செல்வதை பார்க்குறீங்க அப்படின்னா அது ஒரு நல்ல அறிகுறியாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களால் பல்லிக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாத வர நல்ல அதிர்ஷ்டம். பல்லியை துன்புறுத்தி கொள்ளக்கூடிய தவறை நீங்கள் செய்யாதீங்க. இதனால் அசுப பலன்களை சந்திக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே போல் இந்த பல்லியை பற்றி நிறைய தகவல்கள் இன்றைக்கும் நம்பப்பட்டு தாங்க வருது. அதில் முக்கியமாக இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறதே இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம்தான். பல்லிகள் லக்ஷ்மி தேவியினுடைய அடையாளமாக கருதப்படுகிறதா பார்த்தோம். இதனால் பூஜை அறையில் பல்லி இருந்தால் அது வாஸ்துப்படி செழிப்பை கொண்டு வந்து கொண்டு வருவதாகவும் நம்பப்படுது. இது நிதி சிக்கல்களில் இருந்தும் மகிழ்ச்சியில இருந்தும் விடுபடுவதாகவும் நம்பப்படுது. அதே போல் கனவுல பல்லியை பார்க்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசுபமானதாகவும் இது மோசமான ஒன்றாகவும் நடக்க போகுது அப்படின்னு என்பதற்கான அறிகுறியாகவும் வாஸ்து நிபுணர்கள் சொல்கிறாங்க. வீட்டு சுவற்றில் நீங்கள் பல்லி சண்டையிடுவது கூட நல்லது அப்படின்னு சொல்கிறதும் உண்டு. அதே போல் பிரச்சனைகளை குறிப்பதாகவும் நம்பப்படுது. இது ஒரு மோசமான அறிகுறியாக கூட கருதப்படுது. வீட்டின் முன்பு பல்லியை பார்க்கறது தோஷம் இல்லை அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தின் மூலமாகவும் சொல்கிறாங்க. இது பணத்தினுடைய வருகையை குறிக்கிறது அப்படின்னு நிறைய பேர் நம்புகிறாங்க. அதாவது சாதாரணமாக நம்ம வீட்டில் ஒரு பல்லியை பார்க்குறோம் அப்படின்னாலே கண்டிப்பாக அது சத்தமிடணும், அதுதான் நல்லது. சத்தமிடலை அப்படின்னு இருக்கிறது ரொம்பவே பிரச்சனை, ஏதோ ஒரு எதிர்மறையான விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு நம்ம வீட்டில் ஒரே இடத்துல மூன்று பல்லிகளை பார்க்கறது ரொம்பவே அதிர்ஷ்டமானது அப்படின்னும், குட்டி பல்லிகளை பார்க்கறது மங்களகரமானது எனவும், ஒரு வீட்டில் குடியேறும் போது உங்கள் கண்ணுக்கு பல்லி தென்பட்டா அது நல்ல சகுனமாகவும் கருதப்படுது. இதனால் வீடுகளில் பல்லியை பார்த்தா அதை விரட்டாமல் அதை அதனால் ஏற்படக்கூடிய நன்மைகளை நினைத்து நமக்கு மகிழ்ச்சி அடைந்துக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பல்லிகளை சுற்றி நிறைய விஷயங்கள் இன்றைக்கும் சொல்லப்பட்டு வருதுங்க. முக்கியமாக தீபாவளி அன்னைக்கு நம்ம வீட்டில் பல்லி இருந்தது அப்படின்னா ஆண்டு முழுவதும் லக்ஷ்மி தேவியினுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இதனால் மகத்தான மகிழ்ச்சியும் செல்வத்தையும் நாம் பெறுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் பல்லியை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.